உங்களில் சிறந்தவர் மனைவியிடத்தில் நட்பண்புகளால் சிறந்தவர் என்று சொல்கிறார்கள். காரணம் என்னன்னா, மனைவியை பொறுத்தவரையில 24 ஹவர்ஸ் கணவனை பற்றி கண்காணிக்கக்கூடிய ஒருவராக இருப்பாள். அவனுடைய வியாபாரம் எப்படிப்பட்டது, அவனுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, அவனுடைய பண்பாடுகள் எப்படிப்பட்டது, அவனுடைய பேச்சு நடவடிக்கை எப்படிப்பட்டது, எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிற காரணத்தினால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த சர்டிபிகேட்டுங்கிறது நல்லவன் என்கிற அந்த முத்திரை யார்கிட்ட கிடைக்கணும்னு சொன்னா உங்கள் மனைவி இடத்துல கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. எனவே நாம் ஆரம்பமாக மனைவி நம்மை பற்றி என்ன சொல்லுகிறார், எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு எத்தனிக்க வேண்டும். உன்னுடைய மனைவிக்கு ஒரு கவலம், ஒரு கைப்பிடி உணவை எடுத்து நீ ஊட்டி விடுறதும் தர்மம் அப்படிங்கிறாங்க. மனைவிக்கு ஊட்டி விடுறது தர்மம் என்று சொன்ன ஒரு வழிகாட்டல் செயல்பாட்டை உலகத்தில் எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது அப்படியே அந்த இடத்துல கப்சுப்புன்னு இருந்துடணும், பேசாம இருந்துடணும். இருந்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டா, நீ நடந்தது சரியாது, நீ அப்படி நடந்தது பிள்ளைதானே, நீ இப்படி செஞ்சிருக்க கூடாதுல்ல. அந்த கண்டனம் எங்க செய்யணும்னு கேட்டா வீட்டில் வச்சு தான் பண்ணணும். யாராவது இப்படி பார்த்து பார்த்து அறிவுரை பண்ணுவாங்களா? பார்த்து பார்த்து ஒரு சமூகத்தை வழி நடத்துவாங்களா? إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய அனைத்து காரியங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குர்ஆனுடைய வழிமுறைகள் படியும் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு எத்தனிக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அதற்காகவே நம்முடைய வாழ்க்கைகளை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் என்பது மனித குலத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு பரிபூரணமான வாழ்க்கை திட்டம் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் ஒரு மத சித்தாந்தமா அல்லது மார்க்கம் வழிகாட்டியா என்று பல பேரும் கேட்கிற போது அதற்குரிய பதிலாக நாம் கொடுக்க வேண்டிய பதிலே என்னன்னு சொன்னா, இஸ்லாம் என்பது ஒரு மதம், ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் அல்ல. இஸ்லாம் என்பதே ஒரு மார்க்கம், ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் உண்டான அனைத்து காரியங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒன்றாகத்தான் அல்லாஹு தாலா இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கெல்லாம் தந்திருக்கிறான் என்பதை நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய எல்லா செயல்பாட்டையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவன் பிறந்ததிலிருந்து என்ன செய்ய வேண்டும், அவனுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், அவனுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய திருமணம், அவனுடைய குடும்ப வாழ்க்கை, மரணம் வரைக்கும் உண்டான அனைத்து வழிகாட்டுதல்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவி என்கிற விவகாரத்தில் எப்படி இருவரும் நடந்து கொள்ள வேண்டும், அன்பாக பண்பாக பாசமாக எப்படி செயல்பட வேண்டும் என்கிற ஒரு அழகான வழிகாட்டுதலையும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல குடும்பங்களுக்கு மத்தியில கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிணக்குகள் நிறையவே ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அன்பில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை பார்க்க முடியும். இருவருக்கு மத்தியிலே மனதளவில் ஒற்றுமை இல்லாத காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான காரணங்களால் நிறையவே டிவோர்ஸுகள் வந்து முடிகிற காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இலங்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இஸ்லாமிய சமூகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதிகமான விடோஸ், அதிகமான விதவைகளை கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பல இடங்களை நம்ம காண முடிகிறது. இளம் விதவைகளை பார்க்கிறோம், முதியவர்களை பார்க்கிறோம். காரணங்கள்ல மிக பிரதானமாக எது வந்து இருக்கும் என்று சொன்னா, இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு, பாசம், இணக்கம் என்பது மிக மிக குறைவாக இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் செயல்பாடுகளை புரிந்து கொண்டு இஸ்லாம் காட்டிய அடிப்படையில் நம்ம இருந்துட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக இந்த பிணக்குகளிலிருந்து அனைவரும் விடுபட்டு விட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அழகான செய்தி திர்மிதியிலே ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இறை நம்பிக்கை கொண்டவங்கள்ல முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவர் யாருன்னு சொன்னா, உங்களில் யாரிடத்தில் நற்குணம் இருக்கிறதோ அவர்தான் முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக மாறுவார். ஒருவரிடத்தில் நற்குணங்கள் இருக்கிறது, நல்ல பண்பாடுகள் இருக்கிறது, நல்லபடியா மக்களோட பழகுறாரு, கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருக்கிறாரு, மற்றவர்களோடு மகிழ்ச்சியாக பேசி பழகக்கூடிய ஒருவராக இருக்கிறாரு, நட்பண்புகளையே சுமந்து கொண்டவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக ஆகுவார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் உங்களுடைய மனைவியிடத்தில் யாரு நல்ல பண்புகளால சிறந்து விளங்குகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். எனவே மனைவியிடத்தில் நம்ம நல்ல பண்புகள் உடையவர்கள், நல்ல பண்பாடை உடையவர், நெகிழ்ச்சியாக பேசக்கூடியவர், மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர், என்னை அன்பாக அரவணைக்கக்கூடியவர், என்னை அன்பாக இணைத்து வாழக்கூடியவர் என்கிற நட்பேரை பெறக்கூடிய ஒருவர் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒருவர் நல்ல பேர் எடுப்பதற்கு, நான் நல்லவனா கெட்டவனா என்று புரிஞ்சுக்கிறதுக்கு யார்கிட்டையும் போய் நம்ம சர்டிபிகேட் எடுக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. சர்டிபிகேட் யார்கிட்ட கிடைக்கணும்னு சொன்னா மனைவி இடத்துல கிடைக்கணும், நண்பர்கள்ட்ட கிடைக்கும், பொய்யாக கூட சொல்ல முடியும். நண்பர்களோட நம்ம வந்து நட்பு என்கிற வட்டத்துடனான தொடர்பு மாத்திரம்தான் இருக்கும். அதே மாதிரி பெற்றோர் என்று எடுத்துக்கிட்டோம்னா தாய் பிள்ளை என்கிற உறவு மாத்திரம்தான் இருக்கும். இப்படி ஒவ்வொருவரோடு ஒவ்வொரு குறிப்பிட்ட உறவுகள் இருக்கும். மனைவியோடு தான் உடலுறவு என்கிற தொடர்பு வரைக்கும் உடலால் இணைகிற தொடர்பு ஒன்றை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் சிறந்தவர் மனைவியிடத்தில் நட்பண்புகளால் சிறந்தவர் என்று சொல்கிறார்கள். காரணம் என்னன்னா, மனைவியை பொறுத்தவரையில 24 ஹவர்ஸ் கணவனை பற்றி கண்காணிக்கக்கூடிய ஒருவராக இருப்பாள். அவனுடைய வியாபாரம் எப்படிப்பட்டது, அவனுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, அவனுடைய பண்பாடுகள் எப்படிப்பட்டது, அவனுடைய பேச்சு நடவடிக்கை எப்படிப்பட்டது, எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிற காரணத்தினால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த சர்டிபிகேட்டுங்கிறது நல்லவன் என்கிற அந்த முத்திரை யார்கிட்ட கிடைக்கணும்னு சொன்னா உங்கள் மனைவி இடத்துல கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. எனவே நாம் ஆரம்பமாக மனைவி நம்மை பற்றி என்ன சொல்லுகிறார், எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு எத்தனிக்க வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சந்தர்ப்பங்கள்ல மனைவியரை பற்றி சொல்லுகிற நேரத்தில் மிக அழகான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், பல இடங்கள்ல கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை வருகிற நேரத்தில் கடுமையாக மனைவியை அடித்து துன்புறுத்தக்கூடியவர்களை பார்க்க முடியும். வெளியே சொன்னா தொலைச்சு புடுவோம் பார்த்துக்கன்னு சொல்லி உள்ளுக்குள்ள வச்சே அடிமைகளை போன்று வழிநடத்தக்கூடியவங்களை பார்க்க முடியும். ஒரு பிரச்சனை என்று வந்து முடியாம அது வெடிக்கிற நேரத்தில் போலீஸ் கேஸ் என்று வருகிற போது, என்னுடைய கணவர் எப்படி தெரியுமா, என்னை எப்படி துன்புறுத்தினார் தெரியுமா, என்னை எப்படி எல்லாம் அடிச்சார் தெரியுமா, என்னை எப்படி எல்லாம் வத பண்ணினார் தெரியுமா, சித்திரவதை பண்ணினார் தெரியுமான்னு சொல்லி வந்து குற்றம் சுமத்தக்கூடியவங்களை பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரை கண்டிக்கிற அளவுகோலையும் நமக்கு அழகாக கற்றுத்தருகிறார்கள். முதல்ல அவங்க கற்றுத்தரக்கூடிய ஒரு அடிப்படை என்னன்னு சொன்னா, உங்க மனைவியோடு உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்படுகிறதா, அவளை பெட்ல இருந்து தூரமாக்கி வைங்க, படுக்கையை விட்டு ஒதுக்கி வையுங்கள். முதல்ல படுக்கையை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், அவனோட நான் சேர்ந்து தூங்க மாட்டேன் பாத்துக்க, இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கும் போதே நம்ம கணவர் நம்மளை விட்டு தூரமாகிறாரு, நம்ம கொஞ்சம் நெருங்கிடணும் என்கிற எண்ணப்பாடு ஏற்படுவதற்கான அடிப்படையை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அதையும் தாண்டி அவர் அப்பொழுதும் கட்டுப்படவில்லை, கண்ட்ரோல் ஆகல, இன்னும் பிழைக்கு மேல் பிழை செய்து கொண்டிருக்கிறார் என்று புரிகிறீர்கள் என்று சொன்னால் லேசாக அடியுங்கள், கண்டிக்கணும். கண்டிக்கிறது தான் அவளுக்கு புரியணுமே தவிர அதுவே ஒரு தாங்க முடியாத ஒரு சுதந்திர கேடாக மாறிவிடக் கூடாது. நம்மளை கண்டிக்கிறாரு என்கிறதை புரிவதற்காக அவர்களுக்கு லேசாக தண்டியுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு அதுதான் நடக்குதான்னா கண்டிப்பாக அது இல்லை. சண்டை என்று வந்துட்டாலே மனைவியை போட்டு கடுமையாக சித்திரவதை செய்யக்கூடிய காட்சிகள் இருக்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த வழிமுறை என்பது மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். தண்டிக்கிற நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்களுடைய மனைவியர் அவங்களை நீங்க எப்படி அணுகணும். ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. ஹைதா என்கிற நபித்தோழர் வர்றாரு. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, எங்கள் மனைவிமாரோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன, தவிர்ந்து கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாங்க எப்படி நடக்கணும், எதை எதை செய்யக்கூடாது, அதை கொஞ்சம் சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கிறாரு. கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு அழகான சில வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதிலே முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்களுடைய மனைவியர் உங்களுக்கு விளைநிலங்களாக இருக்கிறார்கள். உங்களுடைய விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு சென்று கொள்ள முடியும். உங்களுடைய மனைவியை வந்து நீங்க உடலியல் ரீதியாக அணுகுவது, நீங்களும் அவளும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது என்பது அதற்கு உங்களுக்கு தாராள அனுமதி இருக்கிறது. அவள் உங்கள் மனைவி, நீங்க வந்து அவளுக்கு கணவனாக இருக்கிறீர்கள். நீங்கள் அவரை அனுபவிப்பது, அவள் உங்களை அனுபவிப்பது என்பது உடலியல் ரீதியாக தாராள அனுமதி இருக்கிறது. அதை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ள முடியும் என்கிற அனுமதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார்கள். கொடுத்ததற்கு பிறகு அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவளை கண்டிக்கும் போது கன்னத்தில் அடிக்காதீர்கள். கண்டிக்கிறீங்கன்னு சொன்னா கன்னத்தில் அடிக்காதீங்க. ஏன்னா அந்த மெல்லிய நரம்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக கன்னம் இருக்கும். ஒரு மனிதனுடைய அழகான ஒரு பகுதி, தண்டிச்சா கூட அது வெளியில தெரியக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையும் அதிலே இருக்கிறது. அதனால ஏன்னா லேசா தண்டனை என்று வந்துட்டால கன்னத்தில் அறைய வேண்டுதான்னு சொல்லுவோம். லேசா ஒருத்தருக்கு அடிக்கிறதுக்கு முதல் வழி என்ன? கன்னத்தில் அறைவது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிச்சீங்கன்னா கூட கன்னத்தில் அடிக்காதீங்க, அது அல்லாத சின்ன தண்டனையாக அது அமையப்பெற வேண்டும், இப்படித்தான் நீங்க நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அறிவுரையும் சொல்லிட்டு மூணாவதாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க சாப்பிடும் போது அவளுக்கும் சாப்பிட கொடுங்க. நீங்க சாப்பிடுறீங்களா? சாப்பிடும்போது எங்க வந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி அவளையும் அழைச்சி நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா சாப்பிட கொடுங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய மனைவிக்கு ஒரு கவளம், ஒரு கைப்பிடி உணவை எடுத்து நீ ஊட்டி விடுறதும் தர்மம் அப்படிங்கிறாங்க. மனைவிக்கு ஊட்டி விடுறது தர்மம் என்று சொன்ன ஒரு வழிகாட்டல் செயல்பாட்டை உலகத்தில் எங்கேயாவது பார்க்க முடியுமா? மனைவியோடு அன்பாக பண்பாக பாசமாக பழகுவதை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற நேரத்தில் இணக்கம் உங்களுக்கு எப்ப அதிகரிக்கும் தெரியுமா?
சாப்பிட்றீங்களா, ஒரு கவலம் ஊட்டி விடுங்க, அவள் ஒரு வாய் உங்களுக்கு ஊட்டி விடட்டும். இதுவே நம்ம சமூகத்தில் பெரிய பிரச்சனை. என்ன பெரிய பிரச்சனைன்னு சொன்னா, கணவன் மனைவிக்கு ஊட்டி விட்டதை கணவன் தரப்புல யாராவது பார்த்துட்டாங்கன்னு வைங்க, என்னடா இது வெக்கம் இல்லாம இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. அதே நேரத்தில் மனைவி கணவனுக்கு ஊட்டி விட்டான்னு வைங்க, மாமியாருக்கு அது தாங்கலா போயிடும். அல்லது வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தாங்க முடியாம போயிடும். அது என்ன வெக்கம் இல்லாம இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது வெக்கப்படுற விஷயமா? இஸ்லாம் சொல்லுகிற அந்யோன்யமான விஷயம். கணவனோடு இணக்கம் வருவதற்கு, மனைவியோடு அன்பு பெருகுவதற்கு, பாசம் அதிகரிப்பதற்கு என்ன பண்ணணும்? ஊட்டி விடுங்க. சாப்பிடும் போது அவளுக்கு நீ ஊட்டி விடு, அவள் உனக்கு ஊட்டி விடட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டி விடுவதையும் தர்மம் என்கிறார்கள். நம்ம தர்மம் பண்றதுக்கு காசு இல்லையே பணம் இல்லையே என்று யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த காசு பணத்தால் தர்மம் செய்வது அதில் வரக்கூடிய நன்மைகள்ங்கிறது ஒண்ணு இருக்குது. அதே மாதிரியான ஒரு நன்மை என்ன? மனைவிக்கு ஊட்டி விடுங்கள் அப்படிங்கிறாங்க. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி சொல்லும் போது அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீ ஆடை அணிகிறாயா, உனக்கு ஒரு Dress வாங்குறியா, அதே மாதிரி உன்னுடைய மனைவிக்கும் வாங்கி கொடு. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒரு புதிய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டோம், வாங்குற இடத்துல கடையில் பார்க்கறனால சல்வார் ஒன்று இருக்குது, வைஃபுக்கு வாங்கிட்டு போயிடுவோம். நமக்கு வாங்குறோம்ல, அவளுக்கும் அதே மாதிரி வாங்கி கொடுங்க. நீ மட்டும் நல்லா வெளியில வரும்போது டிப் டாப்பா உடுத்துக்கிட்டு அழகா வர்ற, ஆனா அவளை பரதேசி மாதிரி இருக்க வர்ற, அது சரிப்பட்டு வருமா? நிறைய அதுவும் ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. மனைவி மாறும் அதை புரிஞ்சுக்கிறோம். வீட்டுக்கு கணவன் வரும்போதே எப்படி இருப்பாங்கன்னா, அந்த காலையில தூங்கும் போது என்ன ட்ரெஸ்ஸை உடுத்தாங்களோ அதே ட்ரெஸ்ஸில் அதே அந்த அந்த மாதிரி ஒரு கிளிசலான ஒரு நிலைமையில இப்படி இருந்தா ஒரு கணவனுக்கு பிடிக்குமா? கணவன் வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வர்றான்னா மனைவியை பார்க்கும் போதே ஒரு பாசம் ஏற்பட வேண்டும், ஒரு ஈர்ப்பு ஏற்பட வேண்டும், ஒரு ஆசை ஏற்பட வேண்டும். அந்த அளவுக்கு அவருடைய ஆடை அணிகளை நம்ம நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வெளியே போகல ஜெகஜோதியா உடுத்து அலங்கரிச்சு இருக்கிற அந்த நகை நட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி போவாங்க. இது வெளியில காட்டுறதுக்குள்ளது அல்லது உள்ள காட்டுறதுக்குள்ளது. என்ன பண்ணனே, கணவன் வீட்டுக்கு வருவார், இப்ப வர்றாருன்னா அழகான ஆடைகளை அணிய வேண்டும், அவனுக்கு காட்டுவதற்காக, அவனை ஈர்ப்பதற்காக. கணவன் தான் நமக்குரியவன், வேறு யாரும் நமக்குரியவன் அல்ல என்கிற காரணத்தினால கணவனை எப்படி எல்லாம் ஈர்க்க முடியும், நல்லா குளிச்சு பக்குவமா அந்த மாதிரி மார்க்கம் அனுமதிச்ச அடிப்படையில் அப்படியெல்லாம் இருக்கும்போது தான் கணவனுக்கும் அவள் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்ப நீ ஒரு ஆடை வாங்குறியா, அவளுக்கும் வாங்கி கொடு என்று இஸ்லாம் ஏன் சொல்லுதுன்னு கேட்டா, இந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிப்பதற்காக சொல்லுகிறது. அதை சொல்லுகிற அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வீட்டுல இருக்கிற நேரத்தில் வீட்டுல வச்சே தவிர பப்ளிக்ல அவளை கண்டிச்சிராத. ஒரு பிரச்சனை வருதா 4 பேருக்கு முன்னுக்கு போட்டு திட்டிராத, 4 பேருக்கு முன்னுக்கு போட்டு அடிச்சிராத, அவமானப்படுத்திராத அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது அப்படியே அந்த இடத்துல கப்சுப்புன்னு இருந்துடணும், பேசாம இருந்துடணும். இருந்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டா, நீ நடந்தது சரியாது, நீ அப்படி நடந்தது பிள்ளைதானே, நீ இப்படி செஞ்சிருக்க கூடாதுல்ல. அந்த கண்டனம் எங்க செய்யணும்னு கேட்டா வீட்டில் வச்சு தான் பண்ணணும். யாராவது இப்படி பார்த்து பார்த்து அறிவுரை பண்ணுவாங்களா? பார்த்து பார்த்து ஒரு சமூகத்தை வழி நடத்துவாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வழி நடத்திருக்கிறாங்கிறது தெரியுதா இல்லையா? 4 பேருக்கு முன்னுக்கு கண்டிச்சிடக்கூடாது. இதுக்கு ஒரு அழகான சம்பவமும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு மனைவியிட வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கும்போது இன்னொரு மனைவி என்ன பண்றாங்கன்னா ஒரு சாப்பாடு கொடுத்துடுறாங்க. ஒரு சாப்பாடு தட்டுல பிளேட்ல சாப்பாடு கொடுத்துடுறாங்க. கொடுத்து விட்டா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மற்ற மனைவிக்கு இது கோபம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கும்போது அவ என்ன சாப்பாடு கொடுத்துடுறது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அந்த சாப்பாடு தட்டு எடுத்து கீழே போட்டு அடிச்சு உடைச்சிடுறாங்க. உடைச்சு முடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா அந்த சாப்பாட்டை எல்லாம் புறக்கி எடுத்து இன்னொரு தட்டை கொண்டு வா வீட்டுக்குள்ள என்று சொல்லி அவட வீட்டில் இருந்தே ஒரு தட்டை ஒரு பிளேட்டை கொண்டு வந்து யார் கொடுத்து விட்டாங்களோ அவங்களுக்கு அந்த பிளேட்டை கொடுத்து இதை கொண்டு அங்கே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க உடஞ்சதையெல்லாம் புறக்கி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஓரமாக்கி சுத்தம் பண்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த சம்பவத்தை செய்யும் போது அந்த பிளேட்டை எடுத்துக்கிட்டு வந்தாரா இல்லையா? அவருக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உன்னுடைய தாய் ரொம்ப கோவப்பட்டுட்டாரு. மூமின்களுடைய தாயார் தானே, நபிகநாத்துடைய மனைவி அத்தனை பேருமே மூமின்களுக்கு தாய்மார்கள். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்க தாய் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க, உங்க உம்மாக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. நம்மளா இருந்தா எப்படி நடப்போம்? யார் வந்திருக்கான்னு தெரியல, அவனுக்கு முன்னாடி இவ்வளவு அசிங்கமா நடந்துட்ட அப்படின்னு சொல்லி ரெண்டு செவிட்டுல கொடுப்போமா இல்லையா? பெரிய சண்டை கலவரமா மாறிடுமா இல்லையா? அவனுக்கு முன்னுக்கு என்ன அவமானப்படுத்தி என்ன கௌரவம் என்னத்துக்கு ஆகிறது இப்படின்னு யோசிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பார்க்கறாங்கன்னு கேட்டா, வந்திருக்கிறது மூணாவது ஆளு, அவருக்கு முன்னுக்கு மனைவியை கண்டிச்சிடக்கூடாது, அவருக்கு முன்னுக்கு இவ செஞ்சது பிழையாக இருக்கிறது, ஆனா அவருக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணி அவளை அசிங்கப்படுத்திடக்கூடாது, அவமானப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல பொறுமையாக இருந்து இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவரை அனுப்பி வைக்கிறார்கள். கொடுக்க வேண்டிய ஒரு பிளேட்டை கொடுத்து அவரை அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிற ஒரு முன்னுதாரணம் என்ன? மனைவியை பப்ளிக்ல கண்டிச்சிடாதீங்க. ஒரு பயணம் போறோம், டூரு போறோம், ஒரு பிரச்சனை, எல்லாருக்கும் முன்னுக்கு நீ இப்படித்தான், உன்னோட ஒரு பயணம் வர முடியாது, நாசமா போனவன் நீ, உன்னோட வாழ முடியல என்று நாலு பேருக்கு முன்னுக்கு சொன்னோம்னா அவனுக்கு நம்ம பிரச்சனை தெரிய வருமா இல்லையா? அவளுக்கு ஒரு கௌரவம் இருக்குதா இல்லையா? நமக்கு ஒரு கௌரவம் இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி வழிமுறைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிக தெளிவாக என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த சம்பவம் அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கிறது. அப்ப இந்த வழிமுறைகள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, மனைவியோடு அந்யோன்யமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு சம்பவம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணம் போறாங்க. அந்த பயணத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டா, கொஞ்சம் முன்னாடி வேகமாவா வேகமாவான்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாங்களையும் கூப்பிடுறாங்க. அவங்களும் ஒரு ஒட்டகத்துல வர்றாங்க. வரும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படியே வந்துகிட்டு இருந்தா நான் முந்திக்கிட்டு போயிருவேமா அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு ஒட்டகம், இவங்க ஒரு ஒட்டகம், எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்றாங்கன்னு கேட்டா, வேகமா ஓடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்தி விட்டார்கள். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிடுறாங்க, சரி இன்னைக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாமா, நீ நான் பாத்துக்கலாமாங்கிறாங்க. அப்ப ஆயிஷா வர்றாங்க. ஆயிஷாவை ரசூலுல்லாஹ் முந்தி விடுகிறார்கள். ஆயிஷா தோல்வி அடைந்து விடுகிறார்கள். அன்னைக்கு இது சமனா போயிடுச்சு, அன்னைக்கு நான் தோத்தேன், இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன், சமனாயிடுச்சுங்கிறாங்க. அவ்வளவு ஒரு விளையாட்டுத்தனமாக மனைவியோடு கொஞ்சம் குழாவுகிற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அபிசீனியர்கள், எத்தியோப்பியர்கள் என்ன பண்றாங்கன்னா, பள்ளிவாசலுக்கு முன்பதாக இந்த கருப்பு நிறத்து மக்கள் விளையாட்டு போட்டி ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மல்யுத்தம் அந்த மாதிரி விளையாட்டுகள் இருக்கிற வீர விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கும் போது சஹீஹுல் புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க, அவங்க எல்லாம் விளையாட்டு விளையாடுறாங்க, நானும் பார்த்தா நல்லமே, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கூப்பிட்டு தன்னுடைய முதுகுக்கு பின்னாடி இப்படி கையை இருக்க பிடிச்சி அதுல ஏறி நின்று பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஆட்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏறி நின்று பாருங்க, என்னுடைய கண்ணமும் நபிகள் நாயகத்துடைய கண்ணமும் ஒட்டி கொண்டிருக்கிற வகையில நான் அந்த வீர விளையாட்டுகளை பார்த்தேன். எனக்கு சலிப்பு ஏற்படுகிற வரைக்கும், எனக்கு சலிப்பு வந்துருச்சு போதும் என்று விளங்குற வரைக்கும் ரசூலுல்லாஹ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. போதுமா போமா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்ப நடந்தா எப்படி இருக்கும்? எல்லாரும் வீர விளையாட்டு ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விளையாடும் போது மனைவியை கூப்பிட்டு கொண்டு பார்க்க வைக்கிறாங்க. அப்படி பார்க்க வச்சா என்ன மாதிரி ஒரு பார்வையை அது உண்டாக்கும், என்ன மாதிரி ஒரு காட்சியை உண்டாக்கும். என்னடா இது மௌலவி செய்யற வேலையா இது? மௌலவி கொண்டு போய் தன்னுடைய மனைவியை இப்படி பார்க்க வைக்கிறாருன்னு வச்சுக்கிருவோம். விளையாட்டு போட்டி நடக்குது, மௌலவியை பாரு, மௌலவி செய்யற வேலையா இதெல்லாம்? ஒரு மௌலவி இப்படி வைஃபை கொண்டாந்து இப்படி வைக்கலாமா? இவரே வச்சா நம்ம பொண்ணுங்கெல்லாம் என்ன பண்ணும்? இப்படி பேசுவார்களா இல்லையா? அப்படி பேசக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது இன்றைய காலத்தில். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக இதை லாவகமாக கையாண்டு இப்படியும் நாம் செயல்பட முடியும் என்கிற ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியிலே புரிய வைத்திருக்கிறார்கள் என்கிறதை பார்க்க முடிகிறது. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நிறைய இப்படி மனைவியோடு அன்பாக பண்பாக பாசமாக நடந்து கொண்ட சம்பவங்களை நாம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரோடு மார்க்க விவகாரத்தில் மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது, மார்க்கத்தை புரிய வைப்பதில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு சம்பவமும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொல்லி சொன்னா, சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கும் போது அவருடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இருக்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினான்னு சொல்லி சொன்னா இந்த மரத்துக்கு கீழாக யாரெல்லாம் என்கிட்ட பையத்து எடுத்தாங்களோ, பையத்து ரதுவான பத்தி பேசுறாங்க, பையத்து எடுத்தாங்களோ அவங்க யாருமே நரகம் நுழைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே யார் சொல்லலாங்கிறாங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதரே என்ன பேசுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்றது அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதே இவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அல்லாஹ் நாடினா நரகத்துக்கே போக மாட்டாங்க, சொர்க்கம் தான் போவாங்கன்னு சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக ஷாக் ஆகி கேட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ரசூலுல்லாஹ் அதை கண்டிக்கிறாங்க. என்ன ஹப்ஸா ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொன்னதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. உங்கள யாருமே நரகத்தை கடக்காம இருக்க முடியாது என்று சொல்லி 19வது அத்தியாயம் 71வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், உங்கள யாருமே அந்த நரகத்தை கடக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. நீங்க என்னடான்னு சொன்னா பையத்தை எடுத்தவங்க அத்தனை பேரும் சொர்க்கம் போவாங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையே ஏற்படாதுன்னு சொல்றீங்களே, இது குர்ஆனுக்கு முரண் இல்லையாங்கிற மாதிரி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதருக்கே பாடம் நடத்தும் போது உடனே அடுத்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதே 19வது அத்தியாயத்தில் 72வது வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு கேட்டா, நம்மை அஞ்சி நடந்தோரை நம்ம காப்பாற்றுவோம் என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி என்ன யாரெல்லாம் பயந்து வாழ்கிறார்களோ அவர்களை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறானே என்கிற வசனத்தை அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்கிற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் நமக்கு காட்டுறது என்ன? மனைவியர்னாலும் சும்மா இருக்கல, மார்க்கத்தோடு ஒண்டி இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, இப்படி ஒரு குர்ஆன் வசனம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. சொல்லி காட்டி முடியத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்றாங்க, ஏமா அது மட்டுமா இருக்கு, அடுத்து இப்படி ஒன்று இருக்குதா இல்லையா? இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குர்ஆனுடைய அடுத்த வசனத்தை பாடம் நடத்தினார்கள் என்கிறது ஒன்று இருக்கிறது. நம்ம புரிய வேண்டிய இன்னொன்று என்ன? கணவன் மனைவி குர்ஆனோடு இருந்திருக்கிறார்கள், குர்ஆனை பற்றிய புரிதலோடு இருந்திருக்கிறார்கள். இதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் வசனங்களை சொல்லி காட்டிய சம்பவங்களும் உண்டு. இப்படி குர்ஆனோடு நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையோடு ஒண்டி போயிருந்தவர்களாக நபிகள் நாயகத்துடைய மனைவிமார் இருந்ததைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்படக்கூடிய குடும்பமாக, மனைவியராக, கணவர்களாக நம்முடைய வாழ்க்கையை கழிக்கிற போது கண்டிப்பாக நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும் என்கிற தத்துவத்தோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.